வாயா.
எவ்வளோ நேரமா வாசலில் கதவை தட்டிகிட்டே போன் ஆவி பறக்குதியா.
யோ, திறந்து வச்சுட்டு வந்து.
இது கபாபு அரைச்சி வடை மாதிரி சுடுற. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சர்பு. இதெல்லாம் பின்னாடி இருக்கிறது ஒரிஜினல் பழம். எங்கே வந்தாங்கன்னா இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது. மூணு மணி சாப்பிட போகல இன்னும். மெயினாக அதுக்கு முன்னாடியே மேடம் சாப்பாடு சவர்மாவும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இதெல்லாம் கேட்டாங்க. அதுக்காண்டி வாங்க வந்தேன். ஜூஸ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவில் இருக்குல்ல, ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதே கடை தான். இந்த பழம்லாம் ஒரிஜினலு பார்த்துங்க. இதுக்கு முன்னாடி இங்கேயெல்லாம் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ சேர்லாம் போட்டு வேறு லெவலில் வேறு மாதிரி வச்சுருக்காங்க. முன்னாடி அந்த பழம்லாம் இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். இப்போ இல்லை நண்பா, அது மாதிரி. ஓகே, நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கடையை பாருங்கள். இதுதான் ஜூஸு. இந்த மாதிரி பல வகைகள் எல்லாம் இருக்குது இதில். சாண்ட்விட்ஜு, சவர்மா. கடை முன்னாடி நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப கொஞ்சம் கம்மி தான், அந்த அளவுக்கு இல்லை நிறைய பேர். இது பாருங்க, சிக்கன் சவர்மாக்கு உள்ள மிஷினில் ஹீட் ஆகுது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சூப்பராக இருக்கே சவர்மா. இது பாருங்க, ஆளுங்க வெட்டுறது அந்த இது இங்கே தான் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஓகே, அடுத்தது அப்படியே கடைக்கு வேறு ஏதோ ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு, மேடம் அனுப்பியிருக்காங்க. அது ஜாமான் என்னென்னு பார்த்து அதையும் வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகணும் நண்பா. இங்கே தான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் என்னான்ட்டு. ஓகேங்களா? ஓகே, வாங்கிட்டு வந்தாச்சு, வாங்கியாச்சு நண்பா. சவர்மா ஜூஸ் வேர்ல்டு சவர்மா முப்பத்தேழு ரியாலு. ஒரு பட்டாணி இது, அதாவது கொண்டக்கடலை ஊற வச்சது பாட்டிலில் ஒயிட்டு கொண்டக்கடலை, ரெண்டு பெப்சி எல்லாம் சேர்த்து பன்னெண்டு, அது ஒரு முப்பத்தேழு. எவ்வளோதாச்சு? மேடம் ஐம்பது ரூபா பணம் அனுப்பி விட்டாங்க. சீக்கிரம் வந்து தொலையாது லிஃப்ட்டு. கால் வருது, ஒரு நிமிஷம் நண்பா, கால் வருது. இல்லை, உங்களோட தான் முக்கியம். யார் அடிக்கிறான்னா மச்சான் தான் ஃபோன் அடிக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் லேட் ஆகிடுச்சு, இந்த நேரம்லாம் அங்கே சாப்பிட போகிற டைம். இந்த டயத்தில் மேடம் சாப்பாடு வாங்கி கேட்டுருச்சு. சரி என்ன ஏதுன்னு கொடுத்துட்டு மச்சானை கொஞ்சம் பேசிவிட்டு அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகேங்களா? மச்சான் காலுக்கு கட் ஆகிடுச்சு, ஏன்னா லிஃப்ட்டுக்குள்ளே வந்தோன்னே சிக்னல் போயிடுச்சு, லிஃப்ட்டில் வரவும். ஓகே, கொடுத்துட்டு அங்கே தான் கிளம்புறேன். ஏதோ முட்டானோ சோறுன்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம் என்னங்கிறது தெரியும். ஃபோன் அடிச்சுட்டு இருங்க ஒரு நிமிஷம். மணி எத்தனை நினச்சிங்க? அஞ்சு மணி. அஞ்சு மணி ஆயிடுச்சா? இருங்க பார்த்துக்கிறேன். நாலு நாற்பது தான் ஆகுது, அஞ்சு மணி இல்லை. மேடத்தை கொண்டு போய் விட்டுட்டு இப்போ தான் சாப்பிட வரேன் நண்பா. சாப்பாடை வாங்கி கொடுத்தோன்னா திருப்பி அடிச்சிட்டாங்க, என்ன விட்டுட்டு போ அப்படின்ட்டு. ஒரு இடத்துல விட்டுட்டு வந்திருக்கேன், சாப்பிட போயிட்டு வா, நான் வேணா போகலாம், இங்கேயே இருக்கணும். இல்லை இல்லை போய் சாப்பிட்டு வா அப்படின்னாங்க. மச்சான் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, நான் ஒண்டி தான் இப்போ சாப்பிட போகிறேன். யோ யூசுஃபே, கதவை துறையா.
என்ன வரல, இருங்க வரட்டும். என்ன பண்ணுற? ஃபோன் அடித்து இவ்வளோக்கும் சொல்லிட்டேன் கதவை திறன்ட்டு. மேலே எல்லாம் போயிருக்குமான்னு டவுட்டில் திறக்கிறேன்ட்டு இன்னும் ஆளை காணோம். தம்பி ஈசுபே இருங்க வரட்டும். வாசலே எவ்வளோ நேரம் நிற்கிறதுண்ணா? ஆ
நாங்க தூங்கிட்டு இருந்தோம்.
ரெண்டு பேரும் ஒன்றா தூங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணீங்க?
ஆ சர்பு நல்லா இருக்கியா?
ஆ
வாயா.
எவ்வளோ நேரமா வாசலில் கதவை தட்டிட்டே போன்.
யோ, திறந்து வச்சுட்டு வந்து இங்க என்ன கட்டி பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கியா? சீக்கிரம் பண்ணலான்ட்டு.
சை நான் வேணா டிஷ் நான் வேணா போட்டுமா?
நீ பைத்தியம் பார்க்காம இருந்தியா? இல்ல இல்ல, வா வா வா.
ஆ
வணக்கம் மக்களே, நேற்று உங்களை யாருமே பார்க்க முடியல.
தம்பி
நேற்று என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. மன வருத்தம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. இந்த வீடு வேணாம் போடா, இந்த மயிறு வேலை வேலை வேணாம்னு சொல்கிறா. என்ன வெள்ளிக்கிழமை லீவ் கொடுக்காம வேலை வாங்குவாங்களா? இப்போ நானா சரியா?
அதே நானா இருந்தா நேத்தே ஊருக்கு போயிருப்பேன்.
சாப்பாடு இல்லை. ஒரு அங்கே ஒரு இடத்துல பீச் இந்த ரெசார்ட்டுக்கு போனாங்க பை.
ஆ ஆ ஆ
போயிட்டு மேடம் வந்து உள்ள போனாங்க பதினொன்றரை மணிக்கு.
ஆ ஆ
வருவாங்க வருவாங்க வருவாங்க. நான் குளிக்க கூட இல்லை நேற்று.
சரி நீ சொல்லி கேட்க வேண்டியதானே. நான் ச துளுவ போனாமா இதுக்கு போனாமா நீ கேட்க வேண்டியதானே?
பக்கத்துல இருக்கு பள்ளியாசல்.
ஆ குளிக்கலைன்னு சொல்லு, சொல்ல வேண்டியதானே?
என்ன பொம்பளைங்கிட்ட என்ன போய் பேசுறது?
நீ போடா ஊருக்கு போடா, எச்சிட்டு அடிச்சிட்டு நான் வேற விசா உனக்கு எடுக்கிறேன்டா.
சரி
ஆ எடுக்கிறேன்டா.
சரி, கபில் நம்பர் கொடுத்து அந்த வீட்டுக்கு நான் வேற வச்சா கொடுத்துட்றேன்.
அங்கே உள்ள காசை வாங்கி ஏமாத்தி நீ திருடி திங்கணும் அதானே? ஆ உழைக்கிறேங்கிறியா?
நீ சொல்லாத மச்சான், புனிதம் எல்லாம் புனிதமான தொழில், எவனுக்கு தெரியாது.
ஆ
சம வா, சாப்பிடு வா, சாப்பிடு வா.
சரி சரி. வாசல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் உனக்காண்டி வெயிட் பண்ணேன்.
உன்னை யார் வெயிட் பண்ண சொன்னா? காது உனக்கு என்ன காது என்ன இதா?
நான் நான் கதவை திறக்க தட்டுனேன்.
பாய், நீங்க வந்து நான் நான் உண்மையாலுமே படுத்துட்டு தான் இருந்தேன்.
ம் ஆ
நீங்க ஃபோன் பண்ணீங்களா இவருக்கு? கதவு திறந்துட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, சும்மா லைட்டா அதை இது பண்ணி விட்டு என்னை வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட படுத்துக்கிட்டாரு. இப்ப என் தூக்கமும் போச்சு.
சை கருமா என்னத்துக்கு நான் நான் போகிறேன். ஏன்னா எனக்கு சோறு திங்க மனசு இல்லை.
பாய், ஆறு மாசமா ஊர்ல இருந்தீங்களே, இங்க மூணு மாசம் வச்சு அங்க வேற மூணு மாசம் ஊர்ல, இதை விட்டு என்ன கழுத்து கட்டி பிடிச்சி படுகிறீங்களே பாய் நீங்க.
ம் சரி.
பாசத்தை மச்சான், பாசத்தை கட்டி பிடிக்கிறதும் இதுக்கு வித்தியாசம் இருக்கு மச்சான்.
நீ பாசத்தை கட்டி பிடிச்ச என்னத்துக்கு கருமத்தை கட்டி பிடிச்சேன்னு தெரியலையே.
ஐயோ லூசு, வீடியோ எல்லாம் எடுக்காத, வா கை கட்டு வா.
சரி ஓகே இரு, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்றோம் நண்பா. உன் பிரச்சனையை பாதியிலே விட்டுட்டோம். இப்பெல்லாம் வேலை பார்க்காத சரியா நண்பா? அதில் பேசிகிட்டு இருக்கும்போது பாதியிலே விட்டுட்டோம். என்ன காலைல எத்தனை மணிக்கு போனேன்?
காலைல பதினோரு மணிக்கு கிளம்பணும் பாய் இங்கேருந்து.
ம் ம் ம்
பதினோரு மணிக்கு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னாங்க.
ம் ஆ ம்
சரி அங்கே தானே பக்கம் தானே, சஃபால விட்டு வந்துடலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஆமாம் இப்போ பாதி வழி அவங்க அம்மா வீட்டுக்கு பாதி வழியில் போயிட்டேன்.
ரெசார்ட்டா?
போகிற வழியில் லொக்கேஷன் போட்டாங்க.
ம்
லொக்கேஷனை பார்த்தா ஒவ்வொருல இருக்குது. ஒவ்வொரு தாண்டி அந்த முப்பது முப்பத்தாறு கிலோமீட்டர்
இங்கே முப்பது கிலோமீட்டர் வந்தேண்ணா போயிட்டு பதினோரு மணிக்கு போயிட்டு அங்கேயே ரெசார்ட்டில் என்ன இருக்கும், ஹோட்டலு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் இருக்குமா, அவங்க சாப்பிட்ற மாதிரி எழுபது எண்பது ரியால் நூறு ரியாலுக்கு இருக்கும்.
வெயிட் பண்ணேன்.
அதை கொண்டு போய் சாப்பிடு, காசும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, வாங்கியும் கொடுக்கல. நைட்டு ஏழு மணி மணிக்கு அங்கேயே இருந்துச்சுன்னா தொழுவாமல் குளிக்காமல் திருப்பி ஏழு மணிக்கு வந்து நம்ம எடுத்து வச்ச சாப்பாடு நேற்று வீடியோவில் பார்த்தீங்களா, அதை கூட சாப்பிட வராமல் குளிப்போன்னு முதல்ல குளிச்சிட்டு இருக்கும் போதே திருப்பி குளிச்சிட்டு இருக்கும் போதே ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணு, திருப்பி வெளில போகணுன்னு வந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே மறுபடியும்.
ஆ என்ன பண்ணுறது ரொம்ப.
அதுக்கப்புறமும் சாப்பிடாமையே போயிட்டு விட்டுட்டு வந்து நைட்டு தான் சாப்பிட்ருக்கான் அந்த சாப்பாடை. கடுப்பாகுது. அடுத்த வாட்டி சொல்லிவிடு, வேலைலாம் இப்படி பார்க்க முடியாது மேடம், ஒரு அளவு தான், விரு விருப்பம் தான் வச்சுக்க. ஆனால் ஒன்று உன் கபில் பை பைத்தியக்காரன்டா, அவன் மென்டலு போடா, ஊருக்கு டிக்கெட்டை போட்டு திடீர்னு அனுப்பி விட்ருவான்டா.
ஆமாம், பட்டுன்னு பட்டுன்னு அனுப்பி விட்டானா அப்புறம் என்ன பண்ணுறது?
ம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க.
வேற ஊரில் போனாலும் அவ்வளோதான், செட் ஆகாது.
நேற்று ஃபுல்லாக அவன் சாப்பிடவே இல்லை.
காலையிலே சாப்பிடல.
ம் காலைல நீ ஏதாவது வாங்கி வச்சுக்கடா வண்டியில்.
சரி நம்ம நம்ம ஜும்மா தானே ஜும்மா தானே பை, நான் வெள் வியாழக்கிழமை நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் போய் வந்தோம்.
ஆ
சரி எப்பவும் கொஞ்ச நேரம் நாள் தூங்க இருந்தார் ஜும்மாக்கு. நான் அந்த ஜும்மாக்கும் தூங்கலை. எட்டரை மணிக்கே ஃபோனை போட்டு சூப்பர் மார்க்கெட்டு போ வண்டியை கழுவுன்ட்டானுங்க.
ம்
சரி எல்லாம் வேலையை முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு இப்போ பத்தரை மணிக்கு உள்ளே போகிறேன் குளிக்கலான்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டேன்.
ம்
அதுக்குள்ளே மேடம் ஃபோனை போட்டாங்க. ஃபோனை போட்டு சீக்கிரம் சீக்கிரம்னவொடனே சரி ஏதோ அர்ஜென்ட்டு தான் நினச்சிட்டு நான் போனால்
சரி பாரு, வந்துட்டோம், வேறு வழியும் இல்லை. ம் புதுசாக இருக்குல்ல, பேசவும் முடியாது, அது ஒரு காரணமும் இருக்குது.
ஆ இல்லை அப்போ கூட சொன்னேன், நான் சாப்பிடவே இல்லை, நான் குளிக்கவும் இல்லைன்னா மேடம் அப்படின்னேன்.
ரொம்ப ரொம்ப ம் ம்
நீ ஏன் சாப்பிடவே இல்லை, உன்னை தான் சாப்பிட சொன்னேனே அப்படின்னு. இல்லை நான் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன், எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலாக இருக்குது, பக்காலா மட்டும் தான் இருந்தது.
ஆ ஆ பொட்டி கடை.
பக்காலாவில் போயிட்டு ஆ பொட்டி கடை மட்டும் தான் இருந்தது.
ம்
அங்கே போயிட்டு ரெண்டு பிஸ்கெட்டு ஒரு ஸ்டிம்மு ஜூஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அதுவே உக்காந்துட்டு இருந்தேன். எவ்வளோ நேரம் தாங்கும் அது?
ம்
அதுவும் பெரிய பிஸ்கெட் கூட இல்லைங்க, சின்ன பிஸ்கெட் தான் அது.
சரி சரி ஓகே, பார்த்துக்க, அட்ஜஸ்ட் பண்ணி இரு, வேறு வழியும் இல்லை, ஒன்றும் பேசவும் முடியாது நண்பா, கடுப்பாகுது. ஆத்திரங்கள் இந்த டைம் பேசுகிறது தான், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறது. அதுக்கப்புறம் என்னை கதவை திறந்து வச்சுட்டு லேசாக லாக் பண்ணி வச்சுட்டு நானாக உள்ளே வர மாதிரி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு படுத்து கிடக்குற மாதிரி படுத்து கிடக்குறாங்க. நான் வெளில லாக்கில் இருக்குது லாக்கில் இருக்குன்னு வெளியே தட்டுறேன், கதவு தள்ளாமல். வந்தால் ரெண்டும் சிரிக்குது உள்ளே வந்தவொடனே. என்னையா பண்ணீங்கன்னா உங்களுக்காண்டி வேணுங்கன்னு கட்டி.
பை நான் வந்து நான் வந்து படுத்துட்டு இருந்தேன் உண்மையாலுமே.
ம் ம்
நீங்கள் ஃபோன் பண்ணீங்களா? நான் வண்டி க கதவை திறயான்னு இவர் என்ன பண்ணார், யூசுப் பாய் லைட்டாக அந்த சவுண்டு வராத மாரி ஓப்பன் பண்ணிட்டு வந்து என்ன கட்டி பிடிச்சி பத்துக்கிட்டாரு.
ம்
நான் என்ன என்றா, ஏய் கம்முன்னு படுறா கம்முன்னு படுறா, மச்சான் வராரு மச்சான் வராருன்ட்டு. நான் வேற பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்தில்.
சாரியா, ஐயோ ஐயோ ஓ
என்னடா இவர் திடீர் திப்புன்னு வந்து கட்டி பிடிச்சி படுகிறாரு அப்படின்னு. ஒரு வேளை ஊர் ஞாபகம் வந்துச்சா அப்படின்னு நான் பயந்துட்டேன் நானு.
சாரியா மச்சான், மூணு மாதம் ஒய்ஃப் இங்கே தான் வச்சிருந்துச்சி. திருப்பி ஊருக்கு போய் மூணு மாதம் லீவு போயிட்டு இப்போ தான் வந்து ஒன்றரை மாதம் ஆகுது.
ஆ ஆமாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாத. ஓகே நண்பா, நமக்கு டியூட்டி வந்துருச்சு. ஒரு மணி நேரம் விட்டுட்டு தான் வந்தேன் சாப்பிட, அங்கே கிளம்பிட்டேன். ஓகே, அடுத்த டியூட்டியில் கண்டினியூ பண்ணுவோம் நண்பா. நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. பாகிஸ்தானி கடையில், நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானி கடையில் வந்து சாப்பிட வந்தோம். இதுதான் கந்து ரொட்டி, சுட சுட இருக்குது, ஒருக்கா ஆவி பறக்குதியா.
எப்பா இது கபாபு, சப்ளிங் கபாப், சப்ளிங் கபாப். சரியா என் மச்சானை விட்டுட்டு நான் சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரி கடாய் பாகிஸ்தானி கடையில் வந்து.
மச்சான்னா
மச்சானா என் மச்சான் அத்தி கடை ஈசுப்தி.
அத்தி கடை சார்.
ம் அவர் இல்லாமல் நான் சாப்பிடவே மாட்டோமா நைட்டில் இந்த மாதிரி பாகிஸ்தானி ஹோட்டலில்.
ம் ம் சாப்பிடுவோம்.
தோசை இதெல்லாம் சாப்பிடுவோம். இந்த மாதிரி மெயின் ஐட்டம் வந்தால் என் மச்சான் இல்லாமல் தட்டில் கையை வைக்க மாட்டேன், ரொட்டியை பிச்சு திங்கவே மாட்டேன்.
ஸ்பெஷலாக. ம் இந்த அளவுக்கு பாசம் மச்சான் மேலே.
ம் இதான் முதல் தர இந்த மாதிரி சாப்பிட்றது.
ம்
மச்சான் நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத மச்சான், சாரி மச்சான். அடுத்த வாட்டி நம்ம போகும்போது இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து சாப்பிடுவோம் மச்சான். வண்டி டயர்டாயிடுச்சு, அதனால் இங்கேயே வந்து டக்குன்னு சாப்பிட்டு படுத்துருவோங்கிற இதுதான் மச்சான், சாரி மச்சான். இது கபாபு அரைச்சி வடை மாதிரி சுடுறாங்க. கறி, முழு மல்லி, என்னென்னமோ பச்சை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் அடித்து செவந்து போய் அது ஒரு மாதிரி ஆனியன்லாம் கலந்து இருக்குது.
முறுக்கு
ம் முறுக்கிறது இங்க பாருங்க, எல்லாம் சேர்ந்தது
உடச்சிக்காம கபாப் இருக்குல்ல, அதை நீட்டாக செய்யாமல் தட்டை எடுத்து தட்டி போடுறாங்க.
கபாபு தான் அப்படியே தட்டு. ஆமாம், இது மட்டன் கடாய் முடிஞ்சிச்சு, பத்தலைன்னு வாங்கினோம். பருப்பு. ஓகே நண்பா, கபாப் சாப்பிட்டு இது நம்ம ஒரு மாதிரி கொஞ்சம் உரப்பாக இருக்கும். சவுதிக்காரன் கபாப் சாப்பிட்றோம்ல, அது உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் உரப்பாகவே இருக்கும், ஏன்னா பாகிஸ்தானி கவ்வி, அதனால் ஸ்ட்ராங்கான ஆள். ஓகே, இன்றைக்கி அதுக்கப்புறம் டியூட்டி ஒன்றும் வரல. மேடம் கபில் மேடத்தோட கூட்ட, அதாவது ஃப்ரெண்டு இருக்காங்களே, குழப்புது எனக்கே சொல்லும் போது. அவங்க வண்டி லாக் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் அதுக்கு வண்டி ஆளை கூட்டிகிட்டு வந்து அந்த வண்டியை திறந்தோம். சாவி அந்த பலூன் மாதிரி வந்து அந்த கதவுல வச்சு அமுக்கி உள்ளே ஒரு கம்பி வச்சு திறந்து விட்டான் ஒரு லாக்கை. எண்பது ரியால் வாங்கிட்டான், நூற்றம்பது ரியால் கேட்டான். பேசி வீசி நம்ம பாம்பேக்காரன் தான் வந்தான், வந்து திறந்து விட்டு போயிட்டான் நண்பா. ஓகே, நாளைக்கு பார்க்குறேன் வேறு வெளியில் ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கு நம்மளையே. Okay, bye.